Hi friends, welcome to Jerry Collection. இன்றைக்கி நம்ம ஜெரி கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டாப்ஸ் பார்க்க போகிறோம். XL, double XL ஓகேங்களா. பாப்கார்ன் ஃபேப்ரிக் இருக்குது, அப்புறம் நான் வியர் பண்ணியிருக்கிறதெல்லாம் இருக்குது. வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நம்ம Jerry Collections பற்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாங்களா? வாங்க நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது XL. அழகான ஒரு ஃபேப்ரிக் செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், சுகர் கேன் பிரிண்டோட வரும். ஓகேங்களா? அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். XL size. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா XL size. நல்ல ஒரு ஃபேப்ரிக் செம்மையாக இருக்குங்க. பாப்கார்ன் ஃபேப்ரிக்லேயே கொஞ்சம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. முன்னாடி நெக்குக்கு பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அழகாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது. XL உங்களுக்கு 3/4 ஸ்லீவோட வந்துடும். நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் இருக்குது. நல்லா அழகாக இருக்குது. ஃபேப்ரிக் சூப்பராக இருக்குது, டிசைனும் அழகாக இருக்குது. நான் மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். அப்புறம் இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு என்னோட ஒவ்வொரு இதுக்கும் நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் அதுக்கு மீறி புக் பண்ணிவிட்டு சைஸ் இஷ்யூ அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இனி வந்து சைஸ் இஷ்யூ அப்படின்னா ரிட்டர்ன் ஆப்ஷன்ஸ் கிடையாது. சரிங்களா? ஓகேங்களா? அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு துணிக்குமே நான் உங்களுக்கு வந்துட்டு மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது, ஆனால் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நான் அதுக்கு தான் மெஷர்மெண்ட் வந்து நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அதனால் இனி ப்ளேஸ் பண்ணும்போது அதை பார்த்து கொஞ்சம் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் வாங்கிட்டு உங்களுக்கும் கஷ்டம். அதனால் கொஞ்சம் அதை மட்டும் ப்ளீஸ், அதை மட்டும் கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கலெக்ஷன். இது வந்துட்டு XL 20.5 இருக்குது. ஓகேங்களா? XL 20.5 இருக்குது. ஹைட் சொல்லிடுறேங்க, பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு சைடு ஓப்பன் இது. ஓகேங்களா? ஹைட் வந்துட்டு 39 இருக்குது. 20.5 அண்ட் 39 இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. கலர் காம்பினேஷன் வந்துட்டு சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஃபேப்ரிக், சைடு ஓப்பன் டாப்போடு உங்களுக்கு வந்துடும். செம்மையாக பாப்கார்ன் ஃபேப்ரிக் அழகாக இருக்குது. இதோட ரேட் வெறும் 150 ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் 150 மட்டும்தான். அழகான ஒரு ஃபேப்ரிக் சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 150 ரூபாய் மட்டும்தான், அதிகமாகலாம் இல்லைங்க. ஜஸ்ட் 150 மட்டும்தான். ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். தமிழ்நாடாக இருந்தால் 30 ரூபாய், அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 50 ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஓகேங்களா? நல்ல ஒரு கலெக்ஷன். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதிலே கலர்ஸ் இருக்குது. நல்ல ஒரு ப்ளூ கலர் இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு ப்ளூ கலர் இருக்குது. அதுக்கப்புறம் நல்ல ஒரு பர்பிள் கலர் பாருங்கள், பர்பிள் கலர் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலர் ஒன்று இருக்குது.
நல்ல ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். வெறும் 150 ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் 150 மட்டும்தான். என்னோட நீக்கு அளவாக இருக்குங்க. நல்ல ஹைட்டு செஸ்ட்டு சொல்லியிருக்கேன். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், அழகான ஒரு எம்ப்ராய்டரி டாப். இதில் வந்து ரெண்டே கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு கலர் சூப்பராக இருக்குது. இது எக்ஸல் தான், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே எக்ஸல் தான். ஓகேங்களா? 20 இருக்குங்க, 20 இருக்குது. ஹைட்டு சொல்லிடுறேன். 39 இருக்குது. 20 39 இருக்குது. எக்ஸல் பட் 20 39 இருக்குது. பாருங்கள், அழகாக ஸ்லீவுக்கு வந்துட்டு நல்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கும். நெக்குக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த டாப் ஃபுல்லாகவே இந்த மாதிரி அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க், அதுவும் செம்மையாக இருக்குது. ஃபினிஷிங் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. சைடு ஓப்பன் டாப் உங்களுக்கு. இது வந்து நல்ல ஒரு கலர், டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. அழகான ஒரு பேட்டர்ன். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? செம்மையாக இருக்குது. வெறும் 175 ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் 175 மட்டும்தாங்க. இதில் வந்து ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரே கலர். ஓகேங்களா? இந்த கலர் ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு கலர் கிரே கலர் இருக்குது. பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்துட்டு இப்படி ஸ்க்ரால் பண்ணிவிட்டு இது எக்ஸல் அப்படி சொல்லிட்டு இது டபுள் எக்ஸல்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாதீங்க. பிராண்டடுக்கு பிராண்டட் வேரியேஷன்ஸ் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? அதனால தான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்குமே நான் உங்களுக்கு வந்துட்டு மெஷர்மெண்ட் சொல்கிறது. இல்லைனா எக்ஸல் அப்படி சொல்லிட்டு நான் போயிடுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வேரியேஷன்ஸ் இருக்க தான் செய்யுங்க. கம்பெனிக்கு கம்பெனி சேஞ்சஸ் ஆக தான் செய்யும். ஓகேங்களா? அதனால் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது கொஞ்சம் நீங்கள் பார்க்குற ட்ரெஸ்ஸை என்ன சைஸ் சொல்லியிருக்கேன்னு மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு சின்ன ஒரு ரெக்வெஸ்ட்டு தான். ஏன்னா இனி வந்து ரிட்டர்ன் ஆப்ஷன்ஸ் வந்து கிடையாது. ஓகேங்களா? அதனால தான் நான் இவ்வளோ வாட்டி சொல்லிகிட்டு இருக்கேங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஜார்ஜெட் ஃபேப்ரிக் செமையாக இருக்குது. இதுவும் எக்ஸல் தான், பட் 19 தான் இருக்குது. அதனால் எம்எல் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எம்எல்ல வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எஸ் எம்எல் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். 19 இருக்குது. அதனால் நீங்கள் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணும்போது பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? செம்ம ஃபேப்ரிக் அழகாக இருக்குது. இது வந்துட்டு இந்த மாதிரி இதுங்க. ஓகேங்களா? ஹைட் வந்து இதுக்கு நம்ம சொல்ல முடியாது.
நல்ல ஒரு அந்த ஃபஸ்ட்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அனார்கலி கட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கட்டு செம்மையாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு ஃபேப்ரிக், அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் இருக்குது. ஸ்லீவ் வந்துட்டு உங்களுக்கு 3/4 ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ்லேயே அழகாக சின்னதாக ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் செம்மையாக ஒரு இந்த கலர் வந்துட்டு அழகாக இருக்குது. காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ரோப்போடு வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வரும். அழகாக இப்படி அழகாக we shape மாதிரி கீழே வரும். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன் சூப்பராக இருக்குது. 19 தான் செஸ்ட் மெஷர்மெண்ட். ஓகேங்களா, செம்மையான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் அழகாக இருக்குங்க. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் மட்டும்தான். ஓகேங்களா, அதிலே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதோட ஃபோட்டோ கார்டு பாருங்கள், இந்த மாதிரி வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட்டு. ஓகேங்களா, வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அழகான ஒரு கலர், லாவெண்டர் கலர், அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் நல்ல ஒரு இந்த கலர். ஓகேங்களா, இதில் வந்துட்டு 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஏன்னா இது என்ன கலர்னு கரெக்டாக சொல்ல தெரியல. அழகாக ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி செம்மையாக இருக்குது. பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு கலெக்ஷன். வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பாருங்கள், அழகான ஒரு காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. இதோட செஸ்ட் மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். ஃபோட்டோ கார்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அழகாக இருக்குது. சைடு ஓப்பன் டாப் உங்களுக்கு 3/4 ஸ்லீவோட வருங்க. செஸ்ட் மெஷர்மெண்ட் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 20 இருக்குது. செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து 20 இருக்குங்க. ஹைட் சொல்லிடுறேன். ப்ளீஸ் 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 கொஞ்சம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது நான் சொல்கிற செஸ்ட்டு ஹைட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, நல்ல ஒரு மல்டி கலரில் செம்மையாக இருக்குங்க. வெறும் 150 ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் 150க்கு இந்த டாப் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. எங்கேயுமே கிடைக்காத விலை, வெறும் 150 ரூபாய் மட்டும்தான். நம்ம ஜெரி கலெக்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அழகான ஒரு கலர், வெறும் 150 ரூபாய் மட்டும்தான். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. இதுக்கு நல்லா அழகாக ஒரு ஒயிட் கலர் பேண்ட்டு ஷால் வியர் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இந்த காம்பினேஷன் வந்து ரெகுலர் வியருக்கு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு காலேஜுக்கு, ஆஃபீஸ்க்கு, ரெகுலருக்கு இதற்கெல்லாம் கண்டிப்பாக இது வந்துட்டு நல்லாயிருக்கும். அழகான ஒரு ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. அதிலே கலர்ஸ் பாருங்கள். இந்த கலர் ஒன்று, இதில் மொத்தம் 4 கலர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த ப்ளூ கலர், சேம் அதே டிசைன் தான், பட் கலர் தான் சேஞ்சஸ். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு வந்து பாக்கெட் வந்துட்டு ஓப்பன் பண்ணலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த ப்ளூ கலர். இவ்வளோ கலர்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குங்க. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடாக இருந்தால் 30 ரூபாய் ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 50 ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஓகேங்களா? ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது பார்த்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று எக்ஸல் தான். பாப்கார்ன் ஃபேப்ரிக், 3/4 ஸ்லீவு, உங்களுக்கு வந்து காலர் நெக்கோட வரும். இது 22 இருக்குது. ஓகேங்களா? ஹைட் வந்துட்டு 41 இருக்குது. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது பார்த்து ப்ளேஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு காம்பினேஷன். நெக் வந்துட்டு காலர் நெக். நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன், காலர் நெக் போட்டாலும் அந்த லுக்கே தனியாக இருக்கும்னு. செம்மையாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இதோட ரேட் வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் 200 மட்டும்தான். செம்மையாக இருக்கும். சைடு ஓப்பன் டாப்பு, 3/4 ஸ்லீவோட வருது. வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதில் இன்னொரு கலர் இருக்குது, இந்த கலர் இருக்குது. சேம் அதே தான், பட் கலர் சேஞ்ச். ஓகேங்களா? நல்ல ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் வந்து இருக்குதுங்க. இது கூட வந்தது எல்லாமே சேல் ஆயிடுச்சு. அதனால் யாருக்கு பிடிச்சிருக்கோ சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது விட்டு 20.5 இருக்குது. ஓகேங்களா? எக்ஸல் பட் 20.5 தான் இருக்குது. ஹைட் சொல்லிடுறேன். நல்ல ஒரு கிளாத்துங்க, பாப்கார்ன் ஃபேப்ரிக், எங்கேயுமே கிடைக்காது. இவ்வளோ ஒரு ரேட் கம்மியில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். 40 இருக்குது. ஹைட் வந்துட்டு 40 இருக்குது. செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு கலர் காம்பினேஷனே அழகாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு கலர். வெறும் 150 ரூபாய் மட்டும்தான். ஜஸ்ட் 150 மட்டும்தான். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு நெக்கில் வந்து இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருவாங்க. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. வெறும் 150 ரூபாய் தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அது இன்னொன்று சூப்பரான ஒரு கலர். நெக்குக்கு ஃபுல்லாக இதில் உங்களுக்கு டிசைனோட வருதுங்க.
20 இருக்குது. எக்ஸல்னு போட்டிருக்காங்க, பட் 20 தான் இருக்குது. அதனால் ப்ளேஸ் பண்ணும்போது பார்த்து ப்ளேஸ் பண்ணுங்கள். 37 இருக்குது. ஓகேங்களா? சைடு ஓப்பன் டாப்பு, 3/4 ஸ்லீவோட நல்ல ஒரு எல்லோ கலர், ஆஹா ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனில் செம்மையாக இருக்குது. ஃபேப்ரிக் அழகாக இருக்குது, டிசைன்ஸும் சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் 150 மட்டும்தான். எங்கேயுமே கொடுக்க முடியாத விலையில் உங்கள் ஜெரி கலெக்ஷனில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெறும் 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது போன வாட்டி வந்து இப்போ ரீஸ்டாக் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஜஸ்ட் 175 மட்டும்தான். வெறும் 175 ரூபாய் மட்டும்தான். டபுள் எக்ஸ்எல் சைஸ், நல்ல ஒரு ரேயான் ஃபேப்ரிக் செம்மையாக இருக்குது. கீழே உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அழகாக டிசைன் எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வெறும் 175 ரூபாய் மட்டும்தான். மெஷர்மெண்ட் சொல்கிறேன், side open top, rayon fabric. ஓகேங்களா? இது வந்து ரேயான் அழகாக இருக்குது. நெக்குக்கு வந்துட்டு அழகாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நிறையா பேர் ஏன் லைவ் வரலன்னு கேட்டிருக்கீங்க. கொஞ்சம் நான் வெளியே போயிட்டேன். வெளியே போயிட்டு வந்ததோட எஃபெக்ட் என்ன அப்படின்னா நல்லா சளி பிடிச்சிருச்சு. ஓகேங்களா? நேற்றெல்லாம் சுத்தமாகவே பேச முடியல, அதனால தான் லைவ் போடலை. வீடியோனா கூட கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம்ல அப்படின்ட்டு தான் வீடியோவாக எடுத்திருக்கேன். 42 இருக்குது. ஓகேங்களா? ஹைட் வந்துட்டு 42 இருக்குது. நல்ல ஒரு கலெக்ஷன். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், அழகான ஒரு செம்மையான ஒரு கலெக்ஷன், அழகாக இருக்குது. ஸ்லீவ் வந்துட்டு உங்களுக்கு 3/4 ஸ்லீவு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, அழகாக நீட்டாக இருக்குது. ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குங்க. வெறும் 175 ரூபாய் தான். 175 ரூபாய்க்கு எவ்வளோ அழகான ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. வெறும் 175 ரூபாய் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதில் கலர்ஸ் பாருங்கள், இந்த ஒரு க்ரீன், ஓகேங்களா? அப்புறம் இந்த ஒரு ப்ளூ. இதில் வந்து 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது 2 டோன் ஃபேப்ரிக்குங்க. இதுக்கு லைனிங் கிடையாது. இது வந்துட்டு டபுள் எக்ஸ்எல் 22.5 இருக்குது. ஓகேங்களா?
ஹைட் வந்துட்டு 41 இருக்குது. 41க்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. நல்ல ஒரு 3/4 ஸ்லீவோட சைடு ஓப்பன் டாப், நல்ல ஒரு கிரே கலரில். முன்னாடி பாருங்கள், பிரிண்ட்டு செம்மையாக இருக்குது. எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. கீழேயும் அழகாக ஒரு பெரிய பார்டர் சைஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. வெறும் 150 ரூபாய் மட்டும்தான். இதுக்கு அழகாக நம்ம ஒரு ஒயிட் கலர் ஷால் பேண்ட்டு போட்டோம்னா செம்மையாக இருக்கும். இல்லை பிளாக் கலர் கான்ட்ராஸ்ட்டாக எந்த கலர் போட்டாலும் செம்மையாக இருக்கும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு டிசைன். வெறும் 150 ரூபாய் மட்டும்தான். பாருங்கள் எவ்வளோ ஒரு நீட் லுக் கொடுக்குதுன்னு செம்மையாக இருக்குது. 2 டோன் ஃபேப்ரிக்கில் வெறும் 150 மட்டும்தான். XXL size. அதிலே கலர்ஸ் ரெண்டே கலர் தான் இருக்குது. பிங்க் ஒன்று, அந்த கிரே கலர் ஒன்று. ஓகேங்களா? யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், இது ரேயான் ஃபேப்ரிக் தான். இதுவும் போன வாட்டி வந்து எல்லாம் சோல்ட் அவுட் ஆகி ரீஸ்டாக் ஆன பீஸு. ஓகேங்களா? நல்ல ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செஸ்ட் வந்துட்டு 22 இருக்குது. ஓகேங்களா? ஹைட் வந்துட்டு 41, 41க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. 22 41. ஓகேங்களா? நல்ல ஒரு 3/4 ஸ்லீவோட சைடு ஓப்பன் டாப்போட ரேயான் ஃபேப்ரிக்கு பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக டாப் ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் வந்துடும். கீழே வேறு அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கு, அதுவும் எவ்வளோ பெரிய பார்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குது. ஃபினிஷிங் எல்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வெறும் 175 ரூபாய் மட்டும்தான். ஓகேங்களா? செம்மையான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. அழகாக இருக்குது. நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி அழகாக ஒரு ஒர்க் வந்துடும். வெறும் 175 ரூபா மட்டும்தான் நம்ம ஜெரி கலெக்ஷனில் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 175 ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் கலர்ஸ் பாருங்கள். அழகான ஒரு brown colour, next pink colour. 175க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். எங்கேயுமே கொடுக்க முடியாத விலை. நீங்கள் வேணால் தைரியம், நான் வேணால் சொல்கிறேன், தைரியமாக சொல்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் மற்ற இடத்துல விசாரித்து பாருங்கள். எங்கேயுமே கிடைக்காது. வெறும் 175 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது பார்த்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாப்கார்ன் ஃபேப்ரிக்கில் இந்த ஒரு இது இருக்குது. இது ஒரே பீஸ் தான் இருக்குங்க. இதெல்லாம் வந்து சோல்ட் அவுட் ஆனது.
வேணும் அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது 22க்கு மேலே தான் இருக்குது. டபுள் XL 22க்கு மேலே தான் இருக்குங்க. சைடு ஓப்பன் டாப் 3/4 ஸ்லீவோடு வருது உங்களுக்கு. 41 இருக்குது ஹைட்டு. நல்ல ஒரு கலெக்ஷன் பாருங்கள். பாப்கார்ன் ஃபேப்ரிக்கில் கலர் காம்பினேஷனே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் 150 ரூபாய் மட்டும்தான், ஜஸ்ட் 150 மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நம்ம Jerry Collections பற்றி சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒன் வந்து நான் வியர் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த டாப் தாங்க, ஓகேங்களா? அதில் XL double XL ஓட நான் மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். ஃபோட்டோ கார்டு பாருங்கள், அழகாக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்கிறது வந்து டபுள் XL. இதோட ரேட் 350 மட்டும்தான், ஜஸ்ட் 350 மட்டும்தாங்க, ஓகேங்களா? நல்ல ஒரு அம்பர்லா கட்டு, சைடு அம்பர்லா கட்டு, சைடில் உங்களுக்கு வந்துட்டு அட்ஜஸ்டபிள் ரோப் கொடுத்துருக்காங்க. டபுள் XL 22 இருக்குங்க. நல்ல ஒரு rayon fabric, premium rayon fabric. 44 இருக்கு ஹைட், ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நெக்குக்கு ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக டிசைன் கொடுத்துருவாங்க, எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். ஸ்லீவ் வந்துட்டு உங்களுக்கு 3/4 ஸ்லீவு, அழகாக உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வந்துடும். ப்ளஸ் அட்ஜஸ்டபிள் ரோப் வேறு இருக்குது. Umbrella cut, umbrella cut double XL size, வெறும் 350 மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேம் நான் வியர் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதே தான், ஓகேங்களா? Next XL. Next வந்து நல்ல ஒரு XL size. Sorry, இதில் டபுள் XL மட்டும்தான் இருக்குது, ஓகேங்களா? நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. 350 மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இன்றைக்கி அவ்வளோதாங்க, நம்ம வீடியோஸ் பார்த்தாச்சு. நாளையிலேருந்து ரெகுலராக நம்ம வீடியோஸ் வந்துடும். நம்ம சேனல் உங்களுக்கு பார்க்குறீங்க, பிடிச்சிருக்கு, ஓகே அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நம்ம Jerry Collections பற்றி சொல்லுங்கள், ஓகேங்களா? நாளைக்கு வந்து வேறு ஒரு கலெக்ஷனோட உங்களை பார்க்க வரேன். பாய், see you.